எத்தனையோ கம்யூனிஸ்ட் தேசங்கள்ல வந்து வேரோடு அழிப்புன்னு சொன்னாங்க. எத்தனை பேருக்கு பிரதர் ஆண்ட்ரூடைய கதை எனக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. ஓப்பன் கேட்ஸ் என்கிற ஒரு பெரிய இன்டர்நேஷனல் மினிஸ்ட்ரி பண்ணுகிற ஒரு மனிதர், அவருடைய வேலை என்ன தெரியுமா? பைபிளை நாடு கடத்தி அந்த கம்யூனிஸ்ட் நாடுகளுக்கு கொண்டு போறதுதான் அவருடைய வேலை. கம்யூனிஸ்ட் நாடுகள்ல ஒரு துண்டு கைப்பிரதியை பிடிச்சாங்கன்னா கூட அவங்களுக்கு வாழ்நாள் சிறை இல்ல மரண தண்டனை. பிரதர் ஆண்ட்ரூக்கு கொடுக்கப்பட்ட பணி, ஆண்டவர் அவருக்கு என்ன வேலை கொடுத்தார் தெரியுமா? எப்பா கம்யூனிஸ்ட் நாட்டுக்கு நீ போகணும், வேதாகமத்தை தூக்கிட்டு உன் கார் ஃபுல்லா நிரப்பி கொண்டு போகணும். எத்தனை பேர் நம்ம போவோம்னு தெரியல. நிறைய பேர் பைபிளை கொண்டு வரது கூட இன்னைக்கு சர்ச்சுக்கு வெக்கப்படுறான். கேட்டா போன்ல இருக்குது. பைபிள்ல பரிசுத்த வேதாகமம் சொல்லப்பட்டிருக்கு. போன் பரிசுத்த மொபைல் சொல்லப்பட்டிருக்கா? ஒரு நாளும் சொல்லப்படாது. நம்ம ஒரு பைபிளை தூக்கிட்டு வர கஷ்டப்படுறோம். பிரதர் ஆண்ட்ரூக்கு கர்த்தர் கொடுத்த ஊழியம் என்ன? பைபிளை கொண்டு போய் கம்யூனிஸ்ட் நாடுகள் கொண்டு போய் அங்க இருக்கிற மறைமுக விசுவாசிகள் கொடுக்கறதான் வேலை. அவர் தன்னுடைய கார் ஃபுல்லா பைபிளை நிரப்பியிருப்பார். டிரைவர் சீட்ல மட்டும் அவர் உட்காந்துப்பார். ஃப்ரண்ட் சீட்டு, பின்னாடி சீட்டு, டிக்கி, ஃப்ரண்ட்ல இருக்க அந்த டேஷ்போர்டு, ஸ்டேரிங் பாக் எல்லா இடத்துலையும் நிரப்பிடுவார். அந்த நாடை விட்டு நாடு போகும்போது சோதனை சாவடி, அந்த செக் போஸ்ட் வரும். செக் போஸ்ட்ல போயிட்டு ஒரே ஒரு ஜெபம் பண்ணுவார் பிரதர் ஆண்ட்ரூ. ஆண்டவரே, இவங்க கண்களை மறைச்சிருங்க. அன்றைக்கு எலிசாவுக்கு தேடி ஒரு பெரிய கூட்டம் வந்துச்சு. எப்படி எலிசா ஜெபம் பண்ணாரோ பிரதர் ஆண்ட்ரூ ஜெபம் பண்ணார். ஆண்டவரே, இந்த சோதனை பண்ற எல்லா காவலர்களுடைய கண்ணை மறைச்சிருங்கன்னு. பைபிள் நமக்கு வெளியில கார்ல வெளியில இருந்து பார்த்தா தெரியுமா, பட்டு வர்த்தனமா தெரியுமா பைபிள் தான் இங்க இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு வாட்டி கூட பிரதர் ஆண்ட்ரூ மாட்டினது இல்லைங்க. இன்னைக்கும் உயிரோடு அவர் அமெரிக்கா தேசத்துல 90 வயசு தாண்டி வாழ்ந்துட்டு இருக்காரு. கம்யூனிஸ்ட் நாடுக்கு போவாரு, போய் நிப்பாரு, பைபிளை எல்லார்கிட்டையும் கொடுத்துட்டு அப்படியே வண்டி எடுத்துட்டு வருவாரு. மறுபடியும் பைபிளை நிரப்புவார், இன்னொரு நாட்டுக்கு போவார். போயிட்டு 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 எல்லா ஊரு எல்லா கம்யூனிஸ்ட் நாடுகளுக்கும் பைபிளை கொண்டு போய் சேர்த்து முடிச்சிட்டாரு. அவர் வேலை முடிஞ்சு போச்சு. கிறிஸ்தவத்தை அழிக்கணும்னு நினைச்ச அதிபதிகள், கொக்கரித்த கூட்டங்கள் மடிந்து போச்சு. கம்யூனிஸ்ட் நாடுகள் சுக்குநூறா போச்சு. பிரதர் ஆண்ட்ரூ இன்னைக்கு உயிரோட இருக்கிறாரு. அவர் கொடுத்த பரிசுத்த ஜீவ வார்த்தைகள் இன்னும் உயிரோடு இருக்கு. இயேசுவானவர் இன்றைக்கும் சதா காலங்களிலும் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்பேற்பட்ட ஜீவனுள்ள சாட்சிகளை கர்த்தர் உங்களுக்கு முன்பதாக என் முன்னே ஏன் வச்சிருக்காங்க? நாமளும் பலன் கொள்ள வேண்டும், நாமளும் உயிர் பெற வேண்டும், நாமும் ஆண்டவருக்காக எதையாகிலும் ஒரு புல்லு பூண்டியாவது புடுங்கி ஆண்டவருக்காக வாழணும் தான். நம்ம ஊர்ல ஒரு பழமொழி உண்டுல, நாய்க்கு வேலையும் கிடையாதான், ஆனா நாய்க்கு ஓய்வும் கிடையாதான். சும்மா அது பாட்டு சுத்தி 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 தெரியும். என்ன வேலை பார்க்கணும், ஒரு வேலையும் பார்க்காது.
அதுக்கு நம்மள ஆண்டவர் அழைக்கல, வாழ்ந்துட்டு போறதுக்கு அழைக்கல, ஏதோ கொஞ்ச நாள் நம்ம ஊர் பட்டணம் கிராமங்கள் பூந்த வீட்டிலே பிறந்த வீட்டிலே இருப்பதற்கு அழைக்கல. அவருக்காக வாழ்வதற்காக தாயின் கற்பத்தில் உருவாவதற்கு முன்னதாகவே, நான் காலையிலே சொன்னேனே, உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே உங்களை என்னை கர்த்தர் பிரித்தெடுத்திருக்கிறார். 140 கோடி மக்களுக்கு கிடைக்காத பாக்கியம் உங்களுக்கு எனக்கு கிடைச்சிருக்கா. தேவனுடைய பார்வையில் நாம் விசேஷித்தவர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே எமில் ஜெபசிங் இன்னொரு அழகான பாட்டு பாடியிருக்காங்க. இயேசு கிறிஸ்துவினால் சீடராகுவோ, விசுவாசத்தில் முன்னடப்போ. இயேசு. எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிற இந்த காலை வேளையில அவருக்கு சீடர்களாய் அவரை பின்பற்றி போவதற்கு எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறோம்? சொல்லுமா. இனி நான் இவர் பணிக்கெனவே உண்டாய் உழைத்திடுவோ, நாம் இயேசு ராஜா,
என்னாலும் ராஜாவே, இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம்.
நாம் இயேசு ராஜா
ராஜாவே, இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம்.
அதிவேக
மனிதர் யாரிடமும்
யாரிடமும் பாசம் காட்டுவோம், இயேசு மந்தைக்குள் அழை. எல்லா கரங்களை தட்டி உற்சாகம்.
அழைத்திடுவோம்.
சோர்ந்து போனவர்கள் அல்ல.
உற்சாகமாய் அதி சீக்கிரமாய் ராஜபாதையை செம்மையாக்குவோம்.
நாம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் ஓ நாம் இயேசு ராஜாவே
இதோ வேகம் வாராரே, செயல்படுவோம். இதோ வேகம் வாராரே,
அதிவேகமாய் செயல்படுவோம். சாத்தானின் சதிகளை தகர்த்திடுவோம், இனி இயேசு.
இயேசுவுக்காய் வாழ்ந்திடுவோம்.
எத்தனை பேர் அர்ப்பணிக்க ஆயத்தம்? ஹல்லேலூயா. சாத்தானின் சதிகளை தகர்த்திடுவோம், இனி இயேசுவுக்காய் வாழ்ந்திடுவோம். இந்த பார் முழுதும் இயேசு நாமத்தையே எல்லா ஊரிலும் எடுத்துரைப்போம். நாம் இயேசு ராஜாவே ஏதோ வேகம்.
வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம்.
ஆமென். நாம் இயேசு ராஜாவே ஏதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் ஓ ஆவி ஆத்துமா தேகம் அவர் பணிக்கே, இனி நான் அல்ல அவரே எல்லாம்.
செயல்படுவோம்.
ஒரு விசை கூட. ஆவி ஆத்துமா தேகம் அவர் பணிக்கே, இனி நான் அல்ல அவரே எல்லாம். என்ன முடிவு செய்தோம் அதில் நிலைத்திருப்போம், அவர் நாளேனில் மகிழ்ந்திடுவோம். நாம் இயேசு ராஜாவே ஏதோ வேகம் வாராரே.
செயல்படுவோம்.
ஆமென். நாம் இயேசு ராஜாவே ஏதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். ஒரு விசை கூட கரத்தை பரத்துக்கு நேராக நீட்டினவர்களாய் நாம் இயேசு ராஜாவே.
வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம்.